நீண்ட காலமாக தீவக பகுதியில் திட்டமிட்டு கால்நடை திருட்டில் ஈடுபட்டு வந்த திருடர் குழு ஒன்று வேலணையில் மக்களது முயற்சியால் பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் வேலணை 6ஆம் வட்டாரம் சங்காத்தார்கேணி பகுதியில் நேற்றைய தினம் இரவு 8 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. வேலணை பிரதேசத்தின் பல்வேறு பகுதிகளிலும் திருட்டுத்தனமாக பிடிக்கப்பட்ட ஆடுகள் ஒரு தொகுதி வேலணை 6ஆம் வட்டாரம் சங்காத்தார்கேணி பகுதியில் குறித்த திருட்டு கும்பலின் சந்தேக நபராக கருதப்படும் ஒருவரது வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த ஆடுகளை வெகியூரை சேர்ந்த சிலரின் ஒத்துழைப்புடன் நேற்றைய தினம் இரவு மகேந்திரா வாகனம் மூலமாக யாழ்ப்பாணத்திற்கு சட்டவிரோதமாக கடத்தி செல்லும் முயற்சியில் குறித்த குழு இறங்கியுள்ளது. இதன்படி குறித்த திருட்டுக்குழு நேற்றைய தினம் இரவு 8 மணியளவில் 6 ஆடுகளை குறித்த வாகனத்தில் ஏற்றும் சந்தர்ப்பத்தில் அதை சிலர் கண்டு சந்தேகித்து சம்பவம் தொடர்பில் ஊரில் உள்ள முக்கியஸ்தர்கள் மற்றும் போலீசாருக்கு தகவல் கொடுத்ததுடன் அந்த திருட்டு முயற்சியில் ஈடுபட்டவர்களையும் பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர்.